வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 புத்தாண்டு வருட லக்ன பலன்கள். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் 12 ராசிக்குமான 2025ஆம் வருடத்தினுடைய ராசி பலன்கள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த 2025ஆம் வருடம் பொதுவான வகையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டைம் கிடைச்சா மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இருந்தாலும் சிம்பிளாக சொல்லும் பொழுது 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க வகையில் கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது நவ கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் 2025 இடம்பெறும். குறிப்பாக இந்த வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேதுக்குடைய பெயர்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு 1-1.5 மாத காலங்களுக்குள்ளேயே நடைபெறுது. ஸோ இந்த காலகட்டங்களில் அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி மற்றும் ராகுவுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுது. ஆனால் அந்த சனி ராகுவுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கப்பெறுது. தவிர இந்த நிலையில் மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் பார்வை பலம் அப்படிங்கிறது அதனுடைய பயிற்சியின் அடிப்படையில் மாறி மாறி வந்து போய்கொண்டே இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள்லாம் பார்க்கும்போது இந்த 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டு முடிஞ்சு இன்னொரு ட்ரெண்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இது வரைக்கும் கிடந்த ஒரு 10-15 வருடங்களுக்கு மேலாக ஒரு லைஃப் ஸ்டைலில் நம்ம இருந்து வந்திருக்கோம். இனி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லைஃப் ஸ்டைல் முடிஞ்சு இனி புதுசாக ஒரு லைஃப் ஸ்டைலை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதற்கான நிலைகளை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த 2025 கிரக அமைப்புகளானது அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது நிறைய நெகட்டிவான விஷயங்களும் இருக்குது, அதனோடு சேர்ந்து பாசிட்டிவான விஷயங்களும் கலந்து வரும். நான் பல வருடங்களுக்கு ஒரு முறை தெரியக்கூடிய அந்த வால் நட்சத்திரம் கூட இப்போது சமீபத்தில் வந்து போச்சு அப்படிங்கிற நியூஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பொதுவான வகையில் நாட்டு நடப்பையுமே பார்க்கும்பொழுது பேச்சில் தான் நல்ல விஷயங்கள் இருக்குது, எல்லாமே செயல்பாடுகளில் பெருசாக எந்த ஒரு நல்ல விஷயங்களும் பார்க்க முடியல. எல்லாமே வந்து கொஞ்சம் அச்சுறுத்தல் தரக்கூடிய நிலைகளை தான் போய்கிட்டு இருக்குது. எல்லாமே கை மீறி போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் வெறுமனே வாயில் அதை சமாளிச்சுட்ருக்கோம் அப்படிங்கிற நிலைகளை தான் குறிச்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா பெரிய லெவலில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே கொஞ்சம் முனைப்போடு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான பதட்டத்தை உருவாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லாருமே கருத்தாக இருக்காங்க. இருந்தாலும் பொதுவான வகையில் நாட்டு நடப்புகள் பொதுவான வகையில் உலகளாவிய வகையிலேயே பார்க்கும் பொழுது கொஞ்சம் மோசமான விஷயங்களை தான் தினம் தினம் காட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று முடிவு பெற போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்குது. அதே நேரம் ஒரு விஷயம் முடிந்து இன்னொரு விஷயம் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறதையும் குறிக்குது.
கவலைப்படாதே, புதிய பிரபஞ்சம் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பெரிய ஆட்கள் எல்லாருமே அறிகுறிகளை காட்டிக்கொண்டே இருக்காங்க. அது உண்மையாக நடந்தாலும் நடக்கலாம். பட் ஜோதிட ரீதியாக கிரகங்களுடைய நிலைப்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு இறக்கத்தை கொடுத்து ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதான் உணர்த்துது. ஆனால் இது எல்லா விஷயங்களுக்குமே முழுமையாக பொருந்தும். அதாவது இது ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அது என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் இந்த ராசி விஷயங்களையும் லக்ன விஷயங்களையும் பார்க்க முடியும். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் அது என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும், அதே லக்னம் அப்படிங்கும்போது லக்ன ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இந்த 2025 உங்களுடைய லக்னங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மகர லக்னம். மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் ஒரு சுமைதாங்கிகள் போல தான் இருந்துட்டு வர்றாங்க. சமீப கால வருடங்களாகவே மகர லக்னக்காரங்களுடைய வாழ்க்கை நிலை, வாழ்க்கை என்பது ஒரு போக்கில் போய்கிட்டு இருக்குது, அதனுடைய போக்கில் நான் அமைதியாக போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாகத்தான் இருந்துட்டு வர்றாங்க. பொறுமை, நிதானம், அமைதி அவங்களுக்கு உகந்த விஷயங்களாக இருந்துட்டு வரும். இருந்தாலுமே ஒரு சில காரணங்களால் அவங்க அவ்வப்போது பொறுமை இழக்கக்கூடிய சூழ்நிலைகளும் வந்து கொண்டு தான் இருக்கும். இருந்தாலும் எவ்வளோ நேரம் எங்கே சுற்றினாலும் கடைசியில் வீடு வந்து சேரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய அந்த மையப்பகுதிக்கே அவங்க திரும்ப சென்றுடுறாங்க. கடமை மிக்கவங்களாக இருக்காங்க. தனக்கு அப்படின்னு செய்யக்கூடிய விஷயங்களை கூட மற்றவர்களுக்கும் பயன் தரக்கூடிய வகையில் காரியங்களை அவங்க வகுத்து செயல்பட்டு வர்றாங்க. குறிப்பாக இது மகர லக்னக்காரங்க குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அதிகமாக தென்படும். ஏன்னா சமீப காலங்களில் மகர லக்னக்காரங்க குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அதிக ஈடுபாடுகளை அவங்க காட்டி வருவாங்க. நிறைய பேருக்கு குடும்ப பொறுப்புகள் அப்படிங்கிறது அதிகரித்து வரும். உண்மையில் குடும்பத்திற்கான சுமை தாங்கிகளாக தான் அவங்க இருந்துக்கிட்டு வர்றாங்க. ஆனால் ஜென்ரலாக மகர லக்னக்காரங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஒரு நடுநிலைத்தன்மையோடு தான் செயல்பட்டுட்டு வரும். என்னதான் வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் போன்ற மாற்றங்கள் வந்தாலும் கூட திரும்ப திரும்ப ஒரு அமைதியான சூழ்நிலைகளுக்கு அவங்க தள்ளப்பட்டு வந்திருப்பாங்க. ஒரு சிலருக்கு இது தானாகவே புரிந்திருக்கும். புரிந்த பிறகு இதுதான் நம்மளுடையது அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி அவங்க அமைதியாக செல்ல முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சிலருக்கு இந்த விஷயங்கள் புரியாது. ஏதோ ஒரு மாற்றத்தை நான் கொண்டு வரேன், ஏதோ ஒரு சில விஷயங்களை நான் செஞ்சிடலாம் அப்படிங்கிற முனைப்போடு செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் திரும்ப திரும்ப ஒரு அமைதியான சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இது புரிந்தவங்களுக்கு இயல்பான வகையில் அந்த அமைதியான சூழ்நிலை நோக்கி போக வேண்டியதாக இருக்கும். புரியாதவங்களுக்கு வலுக்கட்டாயமாக தள்ளப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் எப்படி பார்த்தாலும் மகர லக்னக்காரங்களுடைய நிலை அப்படிங்கிறது ஒரு நடுநிலைத்தன்மையோடு எந்த பக்கம் சாயாத ஒரு நிலையில் அவங்களுடைய செயல்பாடுகள், காரியங்கள், வாழ்க்கை நிலைகள் ஆகிய அனைத்து விஷயங்களுமே இப்படித்தான் இருந்துக்கிட்டு வரும். ஸோ இங்கே நான் வந்து வெற்றி அடைஞ்சிட்டேனா இல்லை தோல்வி அடைஞ்சிட்டேனா, நான் நல்ல விஷயங்கள் இருக்கேனா இல்லை கெட்ட விஷயங்கள் இருக்கேனா, என்னை சுற்றி நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைகளை தான் மகர லக்னக்காரங்க தற்போது இருந்துக்கிட்டு வர்றாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்கள் காரியங்கள்லையுமே நடுநிலைத்தன்மை அப்படிங்கிறது மட்டும்தான் பதிலாக இருக்கும். ஸோ இந்த சூட்சமத்தை புரிந்து கொண்டவங்க வாழ்க்கையில் இது வரைக்கும் ஒரு சுமூகமான நிலையை பார்த்துக்கிட்டு வருவாங்க. புரியாதவர்கள் அதற்கான முயற்சிகளில் அவங்க இருந்துக்கிட்டு வர்றாங்க. ஸோ இப்படி தான் அவங்களுக்கு கிரக அமைப்புகளானது அமைஞ்சிக்கிட்டு இருந்தது. ஸோ மகர லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ சமீப வருட காலங்கள் ஒரு 2-3 வருடங்களுக்கு மேலாகவே பார்த்திங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறதும் இருக்கும், நிறைய நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். பட் பாசிட்டிவான விஷயங்களுக்காக அவங்க சந்தோஷப்பட்டதும் கிடையாது, நெகட்டிவான விஷயங்களுக்காக அவங்க வருத்தப்பட்டதும் கிடையாது. அடுத்தது என்ன அப்படிங்கிற சிந்தனைகள் மட்டும்தான் அவங்கக்கிட்ட மேலோங்கி இருக்கும். ஸோ சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இப்போ சமீப வருட காலங்களில் நடந்த விஷயங்களால் மகர லக்னக்காரங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். சுக துக்கங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைகள், ஆசாபாசங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைகள், அவங்களுடைய வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளில் அவங்களுக்கான நன்மைகள், ஆதாயங்கள் மற்றும் டெவலப்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். ஒரு விஷயம் இல்லைனாலும் இன்னொரு விஷயத்தால் கை கொடுக்கப்பட்டிருப்பாங்க. இப்போதைய வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றப்பட்டு கொண்டு தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இனி அடுத்து வரக்கூடிய 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான வருடம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த 2025 அனைத்து கிரகங்களுடைய பயிற்சிகளும் இருக்கிறதுனால எல்லா ராசி லக்னங்களுக்குமே மாற்றங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அந்த வகையில் மகர லக்னக்காரங்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை நிலையில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக மகர லக்னக்காரங்க இனி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தேடல் மனப்பான்மையோடு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு தைரியம், நம்பிக்கை, உத்வேகம் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கக்கூடும். உடம்புப்படியாக இருந்து அவங்களுடைய காரியங்கள், விஷயங்களை சாதிச்சு வருவாங்க. இது வரைக்கும் நடுநிலைத்தன்மையோடவே செயல்பட்டு வந்த அவங்க இனி அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய ஏற்றங்களை, இறக்கங்களை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும். கண்டிப்பாக அவங்க அவங்களுடைய வயதிற்கு ஏற்ப அவங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த ஸ்டேஜை நகர்த்தி போகக்கூடிய ஒரு வருடங்களாக இந்த 2025 அமையும். பொதுவாக மகர லக்னக்காரங்க இந்த 2025 பொறுத்த வரைக்கும் கோபம், டென்ஷன், பதட்டம் இந்த மூன்று விஷயங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஏன்னா இது நாள் வரைக்கும் பொறுமையாக இருந்துட்டாங்க. பட் இனி பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையுமே ஒரு அவசரம் அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட காணப்படும். சில விஷயங்கள் காரியங்களை எடுத்தவங்க ஒருத்தவங்க அவங்க முடிவு பண்ணுவாங்க. இதுக்கு மேலேயும் இன்னும் சும்மா இருந்துட்டு இருக்க முடியாது, ஏதாவது ஒன்று செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு ஒரு கட்டத்தை நோக்கி அவங்க நகர ஆரம்பிப்பாங்க. ஸோ அது சார்ந்த கடினமான முயற்சிகள் அவங்கக்கிட்ட நல்லபடியாகவே தென்படும். பட் இருந்தாலுமே மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிற அந்த காலகட்டங்கள் பெருசாக அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ தனிச்சு அவங்க செயல்படக்கூடிய விஷயங்கள், காரியங்கள் சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. ஆனால் மற்றவங்களை நம்பி செய்யக்கூடிய விஷயங்கள், காரியங்களை போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இதனால் தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள், விரோதங்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாகும். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது அப்படின்னு உங்களுக்கும் சரி, உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது அதிகமாகும். ஸோ மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயங்களை தான் அவங்க இந்த வருடத்தை பொறுத்த ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். இதனால் தேவையில்லாத வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பொருள் இழப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் அவ்வப்போது வந்து போகும். அதாவது நம்ம ஏதோ ஒன்று செய்யணும்னு நினச்சிட்டு அது சார்ந்த விஷயங்களை மும்முரமாக இருப்போம். ஆனால் சம்மந்தமே இல்லாத ஒரு காரியத்தினால தேவையில்லாத டென்ஷனை பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு மெயின் காரணமாக இந்த ஈகோ கிளாஷ் தான் இருக்கும். என்றைக்கோ யார்கிட்டேயோ விட்டகுறை தொட்டகுறை அப்படிங்கிற மாதிரி சில கருத்து வேற்றுமைகள் சார்ந்த விஷயங்களால் இப்போதைக்கு பார்த்திங்கன்னா சில தேவையில்லாத தொந்தரவுகள் அப்படிங்கிறது வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு விதமான மறைமுக தாக்கங்கள் அப்படிங்கிறது மகர லக்னக்காரங்களுக்கு ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தி அடையக்கூடிய வருடம் தான். உண்மையிலே அவங்க அவங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப அவங்களுடைய விஷயங்கள், காரியங்கள் சிறப்பாகவே இருக்கும். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி விடாமுயற்சியோடு உடம்புப்பிடியாக இருந்து உங்களுடைய காரியங்களை நீங்கள் சாதித்து வருவீங்க. அதற்கான தைரியம், தன்னம்பிக்கை, உத்வேகம் போன்ற விஷயங்கள் தானாகவே உருவெடுக்க ஆரம்பிக்கும். அவ்வளோ சீக்கிரம் இனி எந்த ஒரு விஷயங்கள் காரியத்திலும் பின்வாங்க மாட்டீங்க. அதே போல் உணவு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உணவு விஷயங்களில் பிரியம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உணவு பிரியர்களாக மாற ஆரம்பிப்பாங்க. ஆல்ரெடி அதற்குண்டான அறிகுறிகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அதனால் கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸோடு செயல்படுங்க. கரியர் பேஸ்டான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் 2025 உங்களுக்கு ஒரு சாதகமான வருடம் தான். உண்மையிலே தொழில், வேலை, உத்தியோகம் நிமித்தமாக உங்களுக்கான டெவலப்மெண்ட் சார்ந்த விஷயங்களை பார்க்க முடியும். பட் முன்னாடி சொன்ன அதே விஷயங்கள்லாம் போட்டி பொறாமைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஆனால் அதே போல் தனிப்பட்ட முறையிலும் நீங்களும் கொஞ்சம் வாலண்டியராக டென்ஷன் ஆகிறது, மற்றவங்க வகையில் தேவையில்லாமல் கருத்து வேற்றுமைகள் ஏற்படுறது அப்படிங்கிற மாதிரியான சமாச்சாரங்கள் கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். ஸோ தொழில், வேலை, உத்தியோகம் நிமித்தமாக போட்டி பொறாமைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்குது. மற்ற அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளாகத்தான் இருக்கும். புதிய வேலைவாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் சிறப்பாகவே இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கூடுதல் சிறப்பாக வேலை செய்யும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடை தாமதங்கள் என்பது அதிகமாக இருக்கும். இருந்தாலும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஸோ அந்த விஷயங்களை கொஞ்சம் பொறுமையாக டீல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். இப்போ ஜென்ரலாகவே வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே சமாளிக்கக்கூடிய நிலைகளில் தான் இருக்கும். ஸோ கரியர் பேஸ்டான விஷயங்கள் அப்படிங்கும்பொழுது மகர லக்னக்காரங்க உங்களுடைய போட்டி பொறாமைகள் மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. மற்ற விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் தான் செயல்பட்டு வரும்.
பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுப விரயங்கள் அப்படிங்கிற இந்த வருடம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அதிக மும்முரமாக செயல்பட்டு வருவீங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. அந்த வகையில் குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழவும் செய்வீங்க. அதே போல் இல்லங்களில் சுப விசேஷங்கள் சுப காரியங்களுடைய அமைப்புகள் என்பதும் தென்படும். அதாவது குடும்ப ரீதியான சுப விசேஷங்கள் சுப காரியங்களுடைய அமைப்புகள் அப்படிங்கிற இந்த வருடம் மகர லக்னக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ தனிப்பட்ட முறையில் இந்த திருமண அமைப்புகள் புத்திரபாக்கிய அமைப்புகள் போன்ற விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே ஒரு அளவான நிலைகளில் தான் வேலை செய்யும். ஸோ பொருளாதார நிலை அப்படிங்கிறது மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வரவுகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நல்லபடியாக இருந்தாலும் சுப விரயங்கள் அப்படிங்கிறது கூடுதலாக இருக்கும். அதனால் அந்த வரவு செலவுகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணலாம். சிலருக்கு எதிர்பாராத வகையில் பழைய பாக்கிகள் கொடுத்த கடன்கள் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா வரவுகளும் செலவுகளும் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான அமைப்புகளை செயல்படுதுன்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த 2025 இது சார்ந்த விஷயங்களில் எதிர்பாராத வகையில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். இந்த பாகப்பிரிவினைகள் போன்ற விஷயங்கள்லாம் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். அது சார்ந்த கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து போன்ற விஷயங்களில் எதிர்பாராத திருப்பங்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நன்மைகளை எதிர்பார்க்க முடியும். ஸோ பொதுவாகவே சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் சில எதிர்பார்க்காத நன்மைகள் அப்படிங்கிற 2025 உங்களுக்கு வந்து போகும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான அமைப்புகள்னு சொல்லலாம். குடும்ப காரியங்களில் ஆல்ரெடி மகர லக்னக்காரங்க ஈடுபாடுகளை காட்டி தான் வர்றாங்க. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கூடுதலான ஆர்வம் அப்படிங்கிறது ஏற்படும். இதற்கு முன்னாடியெல்லாம் மகர லக்னக்காரங்க கடமை இசை பலனை எதிர்பார்க்காத அப்படிங்கிற நிலைகளை செயல்பட்டு வந்திருப்பாங்க. ஆனால் இனி பார்த்தீங்கன்னா குடும்ப விஷயங்கள் காரியங்கள் எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது அதிகரிக்கவே செய்யும். ஸோ இதன் காரணமாக நிறைய விஷயங்களை காரியங்களை அவங்க சொல்லி காட்டுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. ஒன்று நீங்களோ அல்லது உங்கள் குடும்பத்தாரை சார்ந்தவங்களோ நிறைய விஷயங்கள் காரியங்களை அடிக்கடி சொல்லி சொல்லி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதை நான் தான் செஞ்சேன், இதை நீ தான் செஞ்சேன் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் டென்ஷனை ஏற்படுத்தும். உங்களுக்கு மட்டுமல்ல உங்களை சார்ந்தவங்களுக்கும் சேர்த்து தான். அவங்க சொல்லும்போது உங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாகும், ஆனால் நீங்கள் சொல்லும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாகும். பட் இருந்தாலுமே இதெல்லாம் பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் எதுவும் கிடையாது, சின்ன சின்ன தொந்தரவுகள் தான். பட் சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான விஷயங்களாக மாற விட்டுடாதீங்க. மற்றபடி குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிற இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. குடும்ப சுமைகள் அப்படிங்கிறது வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்துக்குள்ளேயும் கூட நிறைய நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப தேவைகள் எல்லா வகையிலுமே உங்களுக்கு பூர்த்தியடையக்கூடிய ஒரு வருடமாகவும் இது அமையுது. குடும்ப உறவுகள் வகையில் கூட நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இருக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பட்டும்படாமல் தான் இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் சாதகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். கிளியராக சொல்லணும்னா மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் பெற்றோர்கள் உடன்பிறப்புகளுடைய விஷயங்களில் கொஞ்சம் சாதகமான நிலைகளை பார்த்து வந்திருப்பாங்க. கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது கொஞ்சம் டென்ஷனாக இருந்து வந்திருக்கும். பட் அந்த நிலைகள் இந்த 2025 அப்படியே தலைகீழாக மாற்றம் பெறும். பட் இருந்தாலுமே இது எதுவுமே பெரிய அளவில் நெகட்டிவான இம்பேக்டை கொடுக்கல. வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற மாதிரி அப்பப்போ வந்து போகக்கூடிய முரண்பட்ட நிலைகளாக மட்டும்தான் இருக்கும். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சிறு துளி பெருவெள்ளம்ங்கிற மாதிரி சின்ன விஷயத்தையும் பெருசாக்காமல் இருந்தாலே இந்த மாதிரியான சங்கடங்கள் வந்து நீங்கள் விடுபட்டுடலாம். பட் ஜென்ரலாகவே குடும்ப உறவுகள் வகையில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிற இந்த வருடம் உங்களால் பூர்ணமாக பார்க்கப்படும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் என்பது உண்டு. இது வரைக்கும் மகர லக்னக்காரங்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் வகையில் பெருசாக எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டும் இருந்திருக்காது. நெருங்கியவர்கள் கூட விலகியே இருந்திருப்பாங்க. பட் இப்போ ரீசெண்ட் டைமில் உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக பழைய பழக்கங்களுக்கு திரும்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அந்த 2025 உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். பொது விஷயங்கள் காரியங்களில் கூட உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கப்பெற்று ஒரு சாதகமான அமைப்புகளை பெற்று வருவீங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகளில் இருக்கும். பட் இருந்தாலுமே மாணவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியதாக இருக்கும். சில நேரங்களில் மாணவர்களுக்கு எதிர்பாராத வகையில் அவங்களுடைய கல்வி வித்தைகளை சில மாற்றங்களை நல்ல விதமாக கொண்டு வரும். பட் அதற்கான சிரமங்கள் அப்படிங்கிறதும் கூடுதலாகவே இருக்கும். ஸோ இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் சிரமம் பார்க்காமல் செயல்படக்கூடிய மனோபாவத்தை மாணவர்கள் வளர்த்து கொள்ளணும். எந்த அளவுக்கு நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்களோ அதற்கு ஏற்ற அளவுக்கு அது சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் ஆதாய அனுகூலங்களை பெற்று வருவீங்க. ஸோ ஓவராலாக இந்த 2025 மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை நிலையில் நிறைய மாற்றங்களை இந்த 2025 பார்க்க முடியும். அவசரம், கோபம், டென்ஷனை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே சமாளிக்கக்கூடிய விஷயங்களாகவே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.